வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் நடவடிக்கைகளுக்கு போலீசார் இடையூறு. நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவை அறிவித்த வர்த்தமானி வெளியீடு. தேர்தலின் பின்னர் முடிவெடுக்கும் I M F. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் முழுமையாக நீக்கப்படும். இறைவரி திணைக்களத்தின் வருமானம் அதிகரிப்பு. உழைக்கும் போது செலுத்தும் வரி குறைக்கும் பிரேரணை எதிர்வரும் வரவு செலவு திட்ட பிரேரணையில்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட அணியினர் இன்று கிளிநொச்சியில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்துள்ளனர். இதன்போது குறித்த நடவடிக்கைகளுக்கு போலீசார் இடையூறு விளைவித்துள்ளதுடன் துண்டு பிரசுர விநியோகத்தினை இடைநிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளனர். மேலும் போலீசாருக்கும் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட அணியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரும் வகையிலான துண்டு பிரசுரங்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட குறித்த தரப்பினர் தொடர்ந்து தேர்தலை புறக்கணிக்குமாறு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதி முதல் அமலாகும் வகையில் தொழிலமைச்சின் செயலாளர் ஆர் பி ஏ விமல வீரவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் மேலதிக தேயிலை கிலோகிராம் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் வழங்கப்பட வேண்டும் எனவும் அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தேர்தலின் பின்னரே இலங்கை தொடர்பான நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது மீளாய்வு இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியத்தின் செய்தி தொடர்பாளர் ஜூலி கோசாக் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் அல்லது மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலைத்திட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுப்போம். அதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ள வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் முழுமையாக நீக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தமது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பு முன்னேற்றம் மற்றும் ரூபாவின் பெறுமதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தீர்மானத்துக்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் முதலெட்டு மாதங்களில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இது இருபத்தி எட்டு தசம் பூஜ்ஜியம் ஐந்து வீத வளர்ச்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
உழைக்கும் போது செலுத்தும் வரி குறைக்கும் பிரேரணை எதிர்வரும் வரவு செலவு திட்ட பிரேரணையில் உள்ளடக்கப்படும் என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பான பிரேரணையை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திடம் சமர்ப்பித்து அதற்கான இணக்கத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பிரேரணையின்படி மாதாந்தம் ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டும் நபரொருவர் மாதாந்தம் செலுத்தும் மூவாயிரம் ரூபாய் வரி ஐநூறு ரூபாவால் குறைக்கப்பட்டு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக வசூலிக்கப்படும். அதேபோல் மாதாந்தம் மூன்று லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் நபரொருவர் மாதாந்தம் செலுத்தும் ஏழாயிரம் ரூபாய் வரி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக குறைக்கப்பட்டு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வசூலிக்கப்படும். அதேபோல் மாதாந்தம் நான்கு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டும் நபரொருவர் மாதாந்தம் செலுத்தும் எழுபத்தாறாயிரம் ரூபாய் வரி பன்னிராயிரத்தி ஐநூறு ரூபாவால் குறைக்கப்பட்டு அறுபத்தி மூவாயிரத்து ஐநூறு ரூபாவாக வசூலிக்கப்படும்.
மாதாந்தம் ஆறு லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டும் நபர் ஒருவர் மாதாந்தம் செலுத்தும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் வரி பன்னிராயிரத்து ஐநூறு ரூபாவால் குறைக்கப்பட்டு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக வசூலிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குருநாகல் மாதவ பிரதேசத்தைச் சேர்ந்த முட்டை வியாபாரி ஒருவருக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிளஸ் நீதிவான் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனின் நடவடிக்கைகளுக்கு போலீசார் இடையூறு. நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவை அறிவித்த வர்த்தமானி வெளியீடு. தேர்தலின் பின்னர் முடிவெடுக்கும் I M F. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் முழுமையாக நீக்கப்படும். இறைவரி திணைக்களத்தின் வருமானம் அதிகரிப்பு. உழைக்கும் போது செலுத்தும் வரி குறைக்கும் பிரேரணை எதிர்வரும் வரவு செலவு திட்ட பிரேரணையில். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.